ஹாய் செல்லம்ஸ், welcome to my channel Sona Meena kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நம்ம சேனலுக்கு நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஈஸியாக செய்யக்கூடிய டிஷ் தாங்க சொல்லியிருக்கிறேன். இது வந்து இப்போ ச ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நம்ம டெய்லி எந்திரிச்சு காலையில் ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு சீக்கிரம் எந்திரிக்கல அப்படின்னா, லேட் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன செய்கிறதுன்னு ஒரே கையை பிசைச்சிட்டு குழப்பமாக இருக்குங்க. அந்த மாதிரி டயத்துலாம் ஆபத்து பண்ணோம்னா இது கை கொடுக்கும் அந்த டிஷ்ஷு. இது பண்ணி வச்சிட்டிங்கன்னா தக்காளி சாப்பாடை நம்ம அதை கவன் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த தொக்கை நம்ம தக்காளி சாப்பாடை கிளறிட்டு அதில் ஒரு முட்டை மட்டும் வேக வச்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டா போதும். டக்குன்னு ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துர்லாங்க. இது வந்து மூணு மாதம் வரைக்கும் கெட்டும் போகாது. சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். தயிர் சாப்பாடுக்கு முதல் கூட தொட்டுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் போட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு போட்டுக்கிறேங்க. கடுகு, ஒரு அஞ்சாறு வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம். இந்த ஜீரகம் போட்டிங்கன்னா அந்த ஒரு மாதிரி நெஞ்சு கரிச்சிக்கிட்டே இருக்குங்க தக்காளி, அந்த மாதிரி வராது. நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து இந்த கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இது சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். நீங்கள் எல்லாருமே தக்காளி தொக்கு பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ வந்து இது மிக்சி ஜாரில் பொடிக்க வராது. அதனால் இஞ்சி பூண்டு கல்லில் வந்து நான் பே பொடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ அரை ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிக்க விட்டுருக்கலாம் விட்டுக்கலாம். இப்போ வர கடுகுலாம் கொஞ்சம் பொரிய மாட்டேங்குதுங்க, வெடித்து வர மாட்டேங்குது. கொஞ்சம் வெடிக்கிறதுக்கு டைம் கொடுங்க. கடுகு பொரியாமல் சாப்பிட்டா வயிறு வலிக்கும். கடுகு பொரிஞ்சாதான் ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ இருபது பல்லு பூண்டு நறுக்கினது போட்டுக்கலாம். நறுக்க டைம் இல்லைன்னா பூண்டு வந்து அப்படியே நச்சுட்டு கூட போட்டுக்கலாங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு லைட்டாக பூண்டை பொன்னிறம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். சிம்பிளாக பண்ணிடலாம், ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசையோட கூட சூப்பராக இருக்கும். சப்பாத்தி எல்லாத்துக்கும், தயிர் சாப்பாட்டுக்கும் தொட்டுக்கலாம். இப்போ தனி மிளகாத்தூள் நான் நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் முக்கால் கிலோ அளவுக்கு தக்காளி பண்ணுறேங்க, அதனால் நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் அப்புறம் தேவைனாலும் இடையில போட்டுக்கலாங்க. நம்ம சுருளை வதக்கும் போது நம்ம உரப்பு கம்மியாக இருந்தது, புளிப்பு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தான் நான் மிளகாத்தூள் போட்டேன். மிளகாத்தூள் கரிஞ்சிடாமல் இந்த மாதிரி எண்ணெயில் பிரட்டின உடனே தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சது போட்டுக்கலாங்க. உடனே தக்காளி போட்டு பிரட்டி விட்ருங்க. ரொம்ப நேரம் எடுக்காதீங்க, இல்லைன்னா மிளகாத்தூள் கருப்பாக கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும். நான் தக்காளி இந்த சைஸ் தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சுக்கிட்டு நல்லா கிண்டி விடலாங்க தக்காளியை. இப்போ எண்ணெயிலே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும்.
ஒரு நிமிஷம் அளவுக்கு அப்படியே மேலே பெரட்டி விட்டால் போதும். இதுக்கு போடுறது வந்து சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சு தாங்க நான் சொல்லியிருக்கிறேன். வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யும்போது ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு சிம்பிளாகவும் இருக்கும். மேக்ஸிமம் எல்லா சமயமுமே வீட்டில் உள்ளது சமைக்கிற மாதிரி தாங்க நான் சொல்லுவேன் எல்லா வீடியோலையுமே. இப்போ கிச்சன் டிப்ஸ் ரெண்டு சொல்லியிருக்கேன் லாஸ்ட்டில், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா வீடியோஸ்லேயுமே ரெண்டு ரெண்டு டிப்ஸு சொல்லலான்னு இருக்கேங்க நான். இப்போ ஒரு ஸ்பூன் சீனி போட்டுக்கலாம். இது போட்டிங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி கெட்டும் போகாது, டேஸ்ட்டும் நம்ம நல்லா தூக்கி கொடுக்குங்க. அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அது சின்ன ஸ்பூனு, அதனால் ரெண்டு வாட்டி போட்டிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் கல்லுப்பு. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து பத்தலைன்னா மிளகாத்தூள் உப்பெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாங்க இடையில கிளறும் போது. இப்போ நல்லா அடுப்பு தீயை ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு கிண்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி, தக்காளி உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வரும். அந்த மாதிரி தண்ணி விட்டு வரும். அந்த மாதிரி டைமில் நல்லா பிரட்டி விட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சிடணுங்க. இடை இடையில வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா சுருளை எண்ணெய் பிரிய வரும்போது மூடியை எடுத்துகிட்டு கிளறி விட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள், சாப்பிடணும் போல். இந்த பூண்டு போட்டு பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ வந்து பொடி பண்ண அந்த ஜீரகம், வெந்தயம், கடுகு அந்த தூளை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டினிங்கன்னா தக்காளி தொக்கு ரெடி. வீட்டில் உள்ளது தாங்க நான் வச்சு செய்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். இதுக்கு நம்ம எங்கேயும் வெளியில் வாங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. தக்காளி வந்து விலையும் கம்மியாக இருக்குது. இப்போது பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது இந்த தொக்கு. இப்போ ரெண்டு கிச்சன் டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடியெல்லாம் பிடிக்கல பாருங்கள். இப்போ வந்து நம்ம மிக்சியில் அரைக்கும் போது ட்ரையாக அரைச்சாலும் சரி, இது மாதிரி வெட்டாக அரைச்சாலும் சரிங்க, இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைக்கும் போதும் சரி, நம்ம ட்ரையாக அரைக்கும் போதும் சரி, பல்ஸ் மோடில் போட்டு முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்பர்ஸில் வச்சு அரைக்கணுங்க. பல்ஸ் மோடில் அரைக்கும் போது சீக்கிரம் அரைப்படும், நைஸாகவும் அரைப்படும். நிறைய பேர் மிக்சி அரைக்கலைங்கிறது கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணுன்னு நம்பரில் வச்சு அரைங்க. எடுத்தது நம்பரில் வச்சு அரைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் போட்டு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற்றி அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா பட்டு போல் மைய அரைப்படுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். மிக்சியும் ரிப்பேர் ஆகாதுங்க இந்த மாதிரி போடும்போது. நீங்கள் ட்ரையான ஐட்டம் அரைச்சாலும் சரி, இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைக்கிற ஐட்டமாக இருந்தாலும் சரிங்க, பல்ஸ் மோடில் வச்சு முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்பர்ஸில் வச்சு அரைச்சிக்கோங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேங்க. இந்த மாதிரி அரைக்கும் போது மைய நல்லா அரைச்சிடலாங்க. இப்போ வந்து இந்த ரெகுலேட்டரில் வந்து சுவிட்சு நேரே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வைக்காதீங்க. இப்போ சாய்வாக இருக்குது பாருங்கள், இது மாதிரி வைங்க. அப்படி வைக்கும்போது கேஸோட அளவு வந்து நமக்கு கம்மியாக செலவாகும். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கேஸ் வந்து ஒன்றரை மாதத்துக்கு வருங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒன் ஒரு மாதத்துக்கு வர வேண்டியது ஒன்றரை மாதம் அளவுக்கு வரும். Thank you.